ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம் தமிழக அரசு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல பள்ளி கல்வித்துறைக்கு வெளியான ஒரு சில முக்கியமான அம்சங்களும், ஸ்கூல், காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்க்கான ஒரு சில முக்கியமான திட்டங்கள்லாம் பார்க்கலாம். கண்டிப்பா அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம் வந்து செயல்படுத்த போறாங்க. இந்த திட்டம் வந்து எதுக்காக கொண்டு வராங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ வந்து ஒரு சாதனையாளரா உருவாக்கவும், உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்தவும் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ கவர்மெண்ட் ஸ்கூல்ல 6த்லேருந்து 12th வரைக்கும் படிச்ச மாணவர்கள்லாம் உயர்கல்வியில சேரும் மாணவர்களுக்கு அவங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல மாசம் மாசம் நேரடியா ரூ. 1000 செலுத்தப்படும் சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து 3,00,000 மாணவர்கள் பயனடையும் இந்த திட்டத்துக்கு ஒரு 300 க்ரோர்ஸ் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1,00,000 கல்லூரி மாணவர்களுக்கு 2,500 கோடி ரூபாய் அளவுக்கு பல்வேறு வங்கிகள் வாயிலா கல்வி கடன் வழங்குவதை அரசு உறுதி செய்யும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த புதுமை பெண் திட்டம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பள்ளி மாணவிகளுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல 6த்லேருந்து 12th வரைக்கும் எந்த பள்ளி மாணவிகள் படிச்சாங்களோ, அவங்க காலேஜ் சேர்ந்திருந்தாங்கன்னா, அவங்களுக்கு மாசம் மாசம் ரூ. 1000 பேங்க் அக்கவுண்ட்ல வர வச்சாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும் தான் பொருந்தும். இப்போ வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் இது வந்து விரிவுபடுத்தப்படும் சொல்றாங்க. இது வந்து இந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வர இருக்கு. அதுக்கப்புறம் உயர்கல்வி பெற விரும்பக்கூடிய மூன்றாம் பாலினத்தவருக்கான அனைத்து செலவுகளும் அரசே ஏற்கும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதுமே 15,000 ஸ்மார்ட் வகுப்பறைகள் 300 கோடி ரூபாயில உருவாக்கப்படும். இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் பள்ளி கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக, அதாவது பள்ளியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்துவதற்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நான் முதல்வன் திட்டத்துக்கு வந்து 200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல கிராமப்புறங்கள்ல அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் கூறியிருக்காங்க. இதற்காக 600 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பள்ளி கல்விக்கு கடந்த பட்ஜெட்டை விட கூடுதலா பார்த்தீங்கன்னா, 3,743 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கடந்த 2023-24 பட்ஜெட்ல 40,299 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணாங்க. இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா, அதாவது 2024-24ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்ல 44,042 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொது நூலகங்கள்ல கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 213 கோடி ரூபாய் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்றாங்க. அப்புறம் 44 அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளை வந்து தொழில் 4.0 தரத்துக்கு உயர்த்தப்படும் சொல்றாங்க. இது வந்து 3,014 கோடி ரூபாயில செயல்படுத்தப்படும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான 7.5% இடஒதுக்கீட்டுல இன்ஜினியரிங், வேளாண்மை உள்ளிட்ட தொழில் படிப்பு மாணவர்களுக்காக 511 கோடி ரூபாய் செலவிடப்படும் கூறியிருக்காங்க.
அப்புறம் கோவையில கருணாநிதி பெயரில பார்த்தீங்கன்னா, மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் காலேஜ்லயும் ஆகட்டும், கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லயும் ஆகட்டும், 100 இன்ஜினியரிங் காலேஜ்ல, அப்புறம் கலை அறிவியல் கல்லூரிகள்ல 200 கோடி ரூபாயில புதிய திறன் பயிற்சி கட்டமைப்புகள்லாம் உருவாக்கப்படும்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமான அந்த மத்திய பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே எக்ஸாம், பேங்க் எக்ஸாம் இதுலலாம் வந்து தமிழக இளைஞர்கள்லாம் அதிகம் வெற்றி பெற தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000 மாணவர்களுக்கு சென்னை, கோவை, மதுரை மண்டலங்கள்ல தங்குமிடம், உணவு வசதியுடன் கூடிய 6 மாதம் பயிற்சி வழங்குவதற்காக 6 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் சொல்றாங்க. இதுல தான் வந்து ஸ்கூல், காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்க்கு வெளியான இந்த பட்ஜெட்ல வெளியான ஒரு முக்கியமான திட்டங்கள். இது விஷயமா உங்கள் கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.